Hi friends, வணக்கம். மாதத்தில் ஒரு முறை வருகின்ற வளர்பிறை சஷ்டியை எப்படி எவ்வாறு முறையாக வழிபட வேண்டும் என்பதை நாம் பார்க்கலாம். வருகிற 5ஆம் தேதி வளர்பிறை சஷ்டி வருகின்றது. அதோடு சேர்ந்து கிருத்திகையும் வருவதால் நாம் அன்று விரதமிருந்து வழிபட்டால் எல்லா நன்மைகளும் கிடைக்கும். அதாவது துன்பங்கள் விலகி நமக்கு நினைத்த காரியம் கைகூடும், எல்லா நன்மைகளும் வந்து சேரும். நமக்கு பௌர்ணமியும் அமாவாசையும் 15 15 நாட்கள் இருக்கும். அமாவாசைக்கு அடுத்து வருகின்ற திதி தான் வளர்பிறை சஷ்டி. அதாவது அமாவாசைக்கு அடுத்து 6வது நாள் வருகின்ற திதி தான் நமக்கு வளர்பிறை சஷ்டி. அதே போல் பௌர்ணமிக்கு அடுத்து வருவது தேய்பிறை சஷ்டி. அதே போல் பௌர்ணமிக்கு அடுத்து வருவது தேய்பிறை சஷ்டி. வளர்பிறை சஷ்டி தான் மிகவும் சிறப்பானதாகும். இது நம்ம 6 சஷ்டி இல்லைனா 21 சஷ்டி நாம் விரதம் இருந்து வழிபட்டால் எல்லாவித நன்மைகளையும் பெறலாம். அதாவது வளர்பிறை சஷ்டியில் தொழில் வளர்ச்சி பெற, அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்கு இருப்பாங்க. அதுக்கப்புறமா பிள்ளைகள் படிப்பு, ஆரோக்கியம், இதற்கெல்லாம் நாம் இந்த வளர்பிறை சஷ்டியை விரதம் இருந்து வழிபடலாம். தேய்பிறை சஷ்டிக்கு அதாவது நோய் பிணி இருந்தால் நம்மை விட்டு விலக, அதே மாதிரி கடன் தொல்லை முழுவதுமாக நீங்கள் இந்த தேய்பிறை சஷ்டியை விரதம் இருந்து நாம் வழிபடலாம். அதே போல் வளர்பிறை சஷ்டி செவ்வாய்க்கிழமைகள் வந்தால் மிகவும் விசேஷமானதாகும். அதாவது முருகனை செவ்வாய்க்காரகன் என்று சொல்வார்கள். அதுவும் செவ்வாய்க்கிழமைகளில் அன்று வளர்பிறை சஷ்டி வந்தால் மிகவும் விசேஷமானதாகும். நாம் செவ்வாய் ஓரை டைமில் நம்ம பூஜையை மேற்கொள்ளலாம். ஆனால் விரதம் இருப்பவர்கள் காலையிலே குளித்துவிட்டு கண்டிப்பாக காலையிலே விளக்கேற்றி வைக்க வேண்டும். அதே மாதிரி மாலையிலே விளக்கேற்றி விட்டு பூஜையை நாம் வழிபாட்டை முடிக்க வேண்டும். விரதம் இருப்பவர்கள் வீட்டை சுத்தபத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி முருகன் படம் இருந்தாலும் வேல் இருந்தாலும் நாம் எடுத்து வைத்துக்கொண்டு முருகன் படத்தை துடைத்துவிட்டு சந்தனம் பொட்டிட்டு, அதே மாதிரி வேல் இருந்தால் அதுக்கும் நாம் அபிஷேகம் செய்யலாம். அதாவது நம்ம வீட்டில் என்ன பொருள் இருக்கோ, பால், சந்தனம், பன்னீர், தயிர், தேன், அதால் நாம் அபிஷேகம் செய்யலாம். இந்த அபிஷேகம் முடித்துவிட்டு நாம் அலங்காரம் செய்துவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த வழிபாட்டை தொடங்கலாம். அதே மாதிரி நெய்வேத்தியம் நம்மளால் என்ன முடியுமோ செய்து வைத்து நாம் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். சர்க்கரை பொங்கல், பாயசம், அது மாதிரி ஏதாவது நாம் செய்து வைத்துவிட்டு, அப்படி முடியவில்லை என்றால் பால் பழம் வைத்து நாம் இந்த வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். அதே மாதிரி நாம் வெற்றிலை தீபம் போடலாம். அப்படி முடியவில்லை என்றால் 6 அகல் விளக்கில் நெய் அல்லது எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம்.
நாம் நெய்வேத்தியத்திற்கு கல்கண்டு இல்லைன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் அதை வச்சு கூட நம்ம வந்து பூஜையை செய்யலாம். முருகன் வேறு வேல் வேறு அல்ல என்று சொல்வார்கள். அதாவது நாம் இறைவனை கூப்பிடும்போது வேல் வந்து முதலே வரும் என்று சொல்வார்கள். அதாவது ஒரு சின்ன வேலாவது வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. ஆனால் வேல் வச்சுருந்தா நாம் வந்து மாதத்திற்கு ஒரு முறையாவது அதற்கு நாம் அபிஷேகம் செய்ய வேண்டும். அதே மாதிரி கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல் மாறல், திருப்புகழ் ஏதாவது நாம் வந்து அன்னைக்கு பாராயணம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா கூட ஓம் சரவண பவன் என்று 108 முறை நாம் சொல்லலாம். விரதத்தை மேற்கொள்ளாதவர்கள் வெறுமனே பூஜை மட்டும் செய்யணும்னா நாம் வந்து காலையில் குளித்து முடிச்சுட்டு எந்த நேரம் நமக்கு கிடைக்குதோ, இல்லை 9 மணி, 10 மணி, இல்லை மாலை 6 மணி, அந்த நேரத்தில் நம்ம பூஜையை செஞ்சுக்கலாம். விரதம் இருக்க முடிந்தவர்கள் இருக்கலாம், விரதம் இருக்க முடியாதவர்கள் இருக்க வேண்டாம். நம் பூஜையை மட்டும் நாம் வந்து செய்யலாம். நினைத்த காரியம் நடக்க வெற்றிலை தீபம் போடலாம்னு சொல்கிறாங்க. ஒரு 6 சஷ்டியாவது வெற்றிலை தீபத்தை போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது ஒரு வேண்டுதலை நிறுத்தி நாம் உண்மையாக பக்தியோடு இந்த பூஜையை வழிபாட்டை மேற்கொண்டால் நிச்சயமாக கண்டிப்பாக கட்டாயமாக நமக்கு அது நடக்கும். எல்லோரும் வந்து குழந்தை பாக்கியத்திற்கு தான் வந்து வளர்பிறை சஷ்டியில் முக்கியமாக இருப்பாங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாது. நாம் வாழ்க்கை வளமாகவும் செல்வ செழிப்புடன் இருக்கவும் நம் கஷ்டங்கள் விலகும் வளர்பிறை சஷ்டிக்கு நாம் வந்து விரதம் இருந்து வழிபடலாம். விரதம் இருந்து வழிபடுபவர்கள் வந்து காலையிலே சூரிய உதயத்திற்கு முன்னே, அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் கூட நாம் இந்த பூஜையை செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஓர டைமில் காலை 6 to 7 மணி, அதே மாதிரி மதியம் 1 to 2, இரவு வந்து 8 to 9, இந்த நேரத்தில் நாம் வந்து இந்த பூஜையை செய்யலாம். கண்டிப்பாக நிச்சயமாக நம்முடைய வேண்டுதல் நிறைவேறும். நாம் மனதார வேண்டிக்கிட்டோம்னா நிச்சயமாக நம்ம வேண்டுதல் நிறைவேறும். இந்த தேச மங்கையர்க்கரசி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, 2 சொட்டு கண்ணீர் விட்டு நாம் வந்து முருகனை வழிபடணும்னு. அந்த மாதிரி நம்ம வேண்டிக்கிட்டோம்னு நிச்சயமாக நடக்கும். Friends, Amudha Parvathi cooking channel வச்சுருக்கேன், அதுக்கும் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you, thanks for வாட்சிங். குக்கிங் சேனலோட லிங்க் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ்.